வளமுடன் PARAMESWARI அம்மா. வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன்ங்க அம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. வரவேற்றுக் கொள்கிறோம். நீங்கள் ஆரம்பிக்கலாம். நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன்ங்க அம்மா. இன்றைய துரியாதீத தவத்தையும் அருமையான தவத்தையும் நடத்தி கொடுத்த நேசமலர் அம்மாவையும் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பகிரதி அம்மாவன அவர்களையும் அனைவரும் வாழ்த்துவோம் தவநிலையில். நேசமலர் அம்மா, பகிரதி அம்மா அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் நமக்குள் இணைந்து துணை புரியட்டும். குருநாமம் வாழ்க, குருவே துணை. இந்த இணையத்தில் இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஏற்பு எனும் உயர் மருந்து. இன்னைக்கு பார்க்குற சிந்தனை, நம்ம சித்திரை மாத சுட்டெரிக்கும் வெயில்ல ஒரு தாரோட்ல செருப்பே போடாம வெறுங்கால்ல நடந்து போகின்ற சூழ்நிலை ஏற்படுதுங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அதை ஏற்றுக்கொண்டு நம்ம கால்ல அந்த சூட்டை தாங்க முடியுமாங்க? நாம போகும் இடம் வரை நடந்துதானே சென்றாகணும். அப்ப அங்கேயே என்ன செய்றோம்? இந்த இயற்கையானது, இந்த வெயிலை கொடுத்த இயற்கையானது மரத்திலிருந்து நமக்கு நிழலையும் கொடுத்திருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த மரத்தில் நிழல் நமக்கும் நம்மளோட காலுக்கும் எப்படி இதகமா இருக்கும் இல்லைங்களா? இப்படிதாங்க வாழ்க்கையிலும் சில பல சங்கடங்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் எப்படி நாம் சமாளித்தும் ஏற்றுக்கொண்டும் இதையும் கடந்து போகும் என்று நம்ம பார்க்க இருக்கோங்க. நம்ம வந்து என்ன சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கொள்றோம். நம்ம சொந்தங்கள் வந்து என்ன சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கொள்றோம். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்றோம். ஆனா நம்ம குடும்பத்திலையும் குடும்ப உறுப்பினர்கள் சொன்னா மட்டும் நம்ம மனசு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. ஏங்க? அங்கிருந்து தானே நிறைய கருத்து வேறுபாடு ஆரம்பிச்சிருது இல்லைங்களா? ஒரு ம maharishi ஐயா கூட ஒரு இது சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தாங்களாம், மனவளக்கலை அன்பர் வீட்டுக்கு. அவங்க போயிருந்தப்போ அவங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இருந்திருப்பாங்க போல. அப்ப ஐயா போனதும் அவங்க அமைதியான சூழ்நிலையில இருந்தாங்களாம். அப்ப என்ன இவ்வளவு அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அவங்க சொன்னாங்களாம், ஒண்ணும் இல்லையே அப்படின்னு. அதான் அவங்க வீட்டு சுவரு கூட சொல்லுதே அப்படின்னு சொல்லி maharishi ஐயா சொல்லுவாங்களாம். அப்ப பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரச்சனையானா அந்த வீட்டு சுவரு கூட சொல்லுதுன்னு சொல்லி சுவாமிஜி சொல்றாங்க. எல்லாம் பிரபஞ்சத்துல தானே பதியுது இல்லைங்களா? அதனால அந்த ஏற்றுக்கொள்ற தன்மை நமக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு பதிவுல பார்த்த நிகழ்வுங்க அது. இரண்டு குழந்தைகள் டேபிள் டென்னிஸ் விளையாடுதுங்க. கடைசியாக ஒரு குழந்தை ஜெயிக்கும் போது தருணத்துல கூட அந்த குழந்தையால அந்த வெற்றியை கூட ஏற்றுக்கொள்ள முடியலைங்க. ஏன்னா எதிரில தன்னோட சேர்ந்து விளையாடுற இன்னொருத்தரு தன்னோட நண்பன் தோற்றுவிட போறானோ என்று அந்த வெற்றியை மகிழ்ச்சியோட அவனால ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிடுது. தன்னோட நண்பன் என்னோட விளையாடி தோற்று போறானே அப்படின்னு கவலையோட கண்ணீர் மல்க அழுதுட்டே அந்த பையன் விளையாடுறான் கடைசியில முடியிற தருணத்துல. இந்த ஏற்புத்தன்மை இல்லாதது யாரையும் பாதிக்காது இல்லைங்களா? இன்னும் அவங்க நட்பு ஆழமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதே போல நம்ம நாட்டுல செஸ் சாம்பியன் இப்ப குகேஷ் அந்த மாணவர் எப்படி ஜெயித்ததும் அந்த கடைசியான அந்த தருணத்தை எப்படி ஒரு வெற்றிய எந்த ஒரு பதட்டம் இல்லாமலும் கூச்சலிட்டு ஆட ஆடம்பரமா இல்லாமலும் கடைசி தருணத்தை தன்னோட வெற்றியை எப்படி ஏற்றுக்கொண்டார் அது என்பதை என்பதை எல்லாரும் நம்ம எல்லோரும் பார்த்திருப்போம் தானே. இவங்க இரண்டு பேரும் முட்டையும் சரி, இன்னும் சில குழந்தைகள்கிட்டையும் சரி, நம்ம நிறைய ஏற்புத்தன்மையை அவங்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லைங்களா? வயதுல சிறியவங்களா இருந்தா என்னங்க, அவர்களிடமும் அதிக அளவுல பக்குவத்தை நம்ம பார்க்கலாம். நம்ம குடும்பத்திலும் சரி, நம்மை சுற்றிலும் சரி, வாழ்வில் எது நிகழ்ந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் தானே. அக்செப்ட். இந்த ஏற்பு எனும் உயர் மருந்து மூலமாக நமக்கு மனவிரிவு, பெருமை, மனதிற்கு எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் வருகிறது. இதையெல்லாம் தெளிந்து வாழ்க்கையில் நல்ல முறையில் ஆராய்ச்சி செய்து ஏற்புத்தன்மையோடு வாழ்வதாகும் சொல்லுவாங்க. நாம தினந்தோறும் காலை முதல் மாலை வரையில நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்க்கிறோங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே இயற்கையின் சட்டத்தை எடுத்து காட்டி கொண்டேதான் இருக்குது. நம்ம நம்முடைய ஆசையினால நம்ம எண்ணியது நடக்காதது போது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத போது நிலை ஏற்படுகிறது. இதன் விளைவாகவே சினம், கவலை, போராட்டம், வஞ்சம், மனதுல குறைபாடு இதெல்லாம் உண்டாகுது. முறையாக தியானம் செய்து வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இயற்கை நமக்கு போதிக்கக்கூடிய பாடமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகிறதுங்க. இதைத்தான் ஏற்பு எனும் உயர் மருந்து என்று சொல்லுவாங்க. நம்ம மனதுல தோன்றும் ஏன் நம்ம ஏன் நம்ம மட்டும் நம்ம மனதுல சில நேரம் தோணுங்க, ஏன் நம்ம மட்டும் எல்லாத்தையும் சகித்து கொள்ள வேணுமா? ஏற்றுக்கொள்ள வேணுமா? ஏன் அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்களா? அப்படின்னு தோணும் என்ற மனக்கவலையும் நமக்கு வரும். அது நிச்சயமா நான் நடந்திருக்கும். முதல்லலாம் நினைச்சிருப்போம் நம்ம மனவளக்கலைக்கு வரும் முன்ன. அப்ப அவங்க சொல்வது சரியா, நாம சொல்வது சரியா என்று வாதாடியும் கூட நம்ம இருப்போம். இதனால என்ன ஆகுதுங்க? கோபத்தினால சண்டை ஏற்பட்டு நம்ம நிம்மதியும் போய் வீட்டுல இருக்க நிம்மதியும் போய் போயிடுது இல்லைங்களா? அப்போ இதை தொடர்ந்து மறுநாளும் என்ன ஆகுதுங்க? அப்படியேதான் அன்று கவலையினாலதான் காலை விடியலும் கூட இருக்கும். அன்று அதே மனநிலையில தான் எல்லாருமே வீட்டில் உள்ள அனைவருமே இருப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு பக்கம் அந்த ஏற்பு என்றும் இல்லாததுனால என்னெல்லாம் ஆகிடுது இல்லைங்களா? ஏதாவது ஒரு பக்கம் அந்த ஏற்பு என்னும் குணம் இருந்துட்டா போதும் இல்லைங்களா? ஆனா இப்பொழுது நம்ம maharishi ஐயா கொடுத்த தியானங்களையும் பயிற்சிகளையும் தொடர்ந்து நம்ம செய்து வருவதன் மூலமாகத்தான் இந்த ஏற்பு நமக்கு கிடைத்துள்ளது அல்லவா? இப்போ அதே போல வீட்டில் அதே நிலை ஏற்படுற போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விட்டு விட்டு கொடுத்து ஏற்றுக்கொள்ளும் போது அத்துடன் அந்த நிகழ்வு அந்த இடத்திலேயே அமைதியாக முடிகிறது இல்லையா? இதுதாங்க ஏற்பு எனும் உயர் மருந்தின் வேலை. இது போல வீட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம தினந்தோறும் நம்மை சுற்றி இருப்பவர்களிடமும் சமுதாயத்திடமும் இந்த ஏற்பு எனும் உயர் மருந்து பல்வேறு வேலைகளையும் செய்து வருது நமக்கே தெரியாம. அதை நாம் தினமும் கண்கூட காண முடிகிறது இல்லையா? இதெல்லாம் எதனாலங்க? நம்ம maharishi தந்த தவம் முறையினாலதான். இந்த விளைவாகத்தான் இந்த பயன்களும் குணங்களும் நமக்கு கிடைத்திருக்கு. நாம தவத்தை மேற்கொண்டு தினந்தோறும் தவத்தை ஆற்றி வருபவர்களுக்கு அனைத்து நலனும் கிடைக்கும் என்று maharishi ஐயா இந்த தவ முறைகளை மனித குலத்துக்கு தந்தருளியுள்ளார். இந்த தவத்தினால மனதிற்கு ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை இந்த நான்கு தன்மைகளும் உண்டாகுதுங்க. நாம உயிர் மேலேயே மனதை வைத்து ஓர்மையும் அசைவில்லாமல் பார்ப்பதால் அறிவி கூர்மை உண்டாகிறது. அதோட ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்ற நேர்மை உண்டாகுது. எல்லா ஒழுக்கங்களிலும் அமைந்தது இருப்பதனால் சீர்மையும் உண்டாகுது. மேலும் தவப்பயிற்சியினால் ஐந்து குணநலன்களும் பெற முடியும். அதைத்தான் ஆளுமை திறன் அல்லது மனத மனித வள விரிவு உயர்வாக்கம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்றோம். இதுக்கு ஐந்து குணநலன்கள் பார்த்தோம்னா நுண்மான் நுழைப்புலன், பெருந்தகமை, ஏற்புத்தன்மை, இணக்கத்தன்மை, படைப்புத்திறன் என்ற ஐந்து குணநலன்களும் தவமுறையினால் கிடைத்திடுதுங்க. இந்த ஐந்து குணநலன்களும் ஒன் குணநலன்களில் ஒன்றுதாங்க இந்த ஏற்புத்தன்மை. ஏற்பு எனும் உயர் மருந்து. இந்த ஏற்பு ஆரம்ப கட்டத்துல நமக்கு அஹ் முடியாததா இருக்கும். முதல்ல இருந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா சிறிது மாறி தவம் முயற்சி வர வர அதுவும் இங்க சாத்தியமாக விடுகிறது இல்லையா? அப்போ இதுக்கு ஒரு கதை கதையை நம்ம பார்ப்போங்க. ஏற்பு எனும் உயர் மருந்துக்கு. கடவுளே ஈசனா வந்து அவரோட குழந்தைய இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறாருங்க. இந்த உலகத்துல மனிதர்களோட குடும்பத்தோட நீ போய் வாழு மகனே, நீயா எல்லாத்தையும் கற்றுக்கொள் மகனே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாரு. அப்ப போன பிறகு அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப ஈசன் வந்து சொல்றாரு, வாடா கண்ணா போலாம் நம்ம உலகத்துக்கு. அதுக்கு மகன் சொல்றான், என்னப்பா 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 பார்த்துக்கிறேன் அதுக்குள்ள இப் என்னப்பா பார்த்துக்கிறேன் நான் அதுக்குள்ள என்ன கூப்பிட்டு போறீங்க, நான் இங்க குழந்தைகளோட ரொம்ப மகிழ்ச்சியாக விளையாடுறேன்ப்பா, இங்க இங்கேயே நான் இருக்கிறேன்ப்பா, நீங்க போங்கப்பா என்று சொன்னதும் அவரும் போயிடுறாரு. மீண்டும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஈசன் வருகிறார். வாடா கண்ணா போலாம் நம்ம உலகத்துக்கு. என்னப்பா இங்க இருக்கிறேன்ப்பா, இப்பதான் ஸ்கூலுக்கு நான் போறேன்ப்பா, என்னோட கூட விளையாடுற இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கப்பா, நிறைய கிடைச்சிருக்காங்கப்பா, இது இன்னும் குழந்தை பருவத்தோட எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆனந்தமாவே இருக்குப்பா அப்படின்னு சொன்னதும், அதனால இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வா வாயேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லவுமே மகன் சொன்னதுமே சரி விட்டுட்டு அவரும் போயிடுறாரு அப்பா. சரி இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு அப்பா வர்றாரு. வாடா கண்ணா போகலாம் அப்படின்னு சொல்லவும், அப்பா பள்ளி பருவத்தை விட காலேஜ் இன்னும் நல்லா இருக்குப்பா, என்னோட பெண் தோழிகள் எல்லாம் என்னோட கூட சேர்ந்து படிக்கும்போது இன்னும் அவங்களோட நான் ஆனந்தமா இருக்கேன்ப்பா, இதனால நீங்க போயிட்டு அப்புறம் வாங்கலேன்ப்பா அப்படின்னு சொல்லி மகன் சொல்றாரு. அப்பாவும் போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு வர்றாரு. அப்ப கண்ணா நீ இப்பவாது வாடா, உன் அம்மா என்ன கத்துறாடா, நீ என்னோட வந்தாதான் வந்தேதான் ஆகணும் என்று சொல்றாங்க. அப்ப அப்பா இப்ப அப்பா இப்பதான்ப்பா நான் கல்யாணம் ஆயிருக்கு எனக்கு, இது வந்து படிப்படியாக குழந்தை பருவத்திலிருந்து வேற மாதிரி மகிழ்ச்சியான அனுபவமா இருக்குதுப்பா. என் மனைவி என்னோட அன்பா நல்லா என்னை பார்த்துக்கிறாங்கப்பா, நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கேன், அதனால நீங்க போயிட்டு அப்புறம் வாங்கப்பா. சரி அப்பாவும் போயிடுறாரு. பின்ன இன்னும் பத்து வருஷம் கழிச்சு மகனுக்கு நாற்பது வயசு போல இருக்கிறப்ப வர்றாரு. அப்பா இப்பவாது வாடா கண்ணா, ஏன்டா இப்படி என்ன அலைய விடுற அப்படின்னு சொல்றாங்க. நானும் எத்தனை முறை வந்து உன்னை கூப்பிடுறேன், நீ வரவே மாட்டேங்கிற, மறுக்கிற. அப்பா என்னங்கப்பா இப்பதான் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, நான் பாருங்கப்பா எப்படின்னப்பா நான் என் மனைவியையும் பிள்ளைங்களையும் நான் விட்டுட்டு வர்றது, நீங்க எப்படி இந்த பூலோகத்துல மனை மனுஷங்களோட வாழ கற்றுக்கொள்ள ஒரு குருவா கொண்டு வந்து என்னை விட்டீங்களோ, அதே போல என் பிள்ளைகளும் இப்பதான் ஸ்கூலுக்கு போக போயிட்டு இருக்காங்க. அவங்களும் கற்றுக்கொள்ளட்டும்பா, கொஞ்சம் டைம் எடுத்து நான் வரேன்ப்பா, போயிட்டு வாங்கப்பா, அடிக்கடி வராதீங்கப்பா என்று சொல்லி மகனும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அப்பா அனுப்பி வச்சதுமே அதனோட மகனுக்கும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுது. அப்ப அப்பா வர்றாங்க. வாடா கண்ணா, என்னடா ஆச்சு உனக்கு, இப்பதான் அ எத்தனையோ முறை கூப்பிட்டுட்டேன், ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லதும், எப்பா இப்பதான் எனக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பெல்லாம் முடிஞ்சு கல்யாணம்லாம் முடிஞ்சு பேரன் குழந்தைகளோட மகிழ்ச்சியா இருக்கேன்ப்பா. அவங்க செய்யும் குறும்புத்தனத்தை எல்லாம் பார்த்து இது வேற ஆனந்தமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்ப ஏண்டா கண்ணா உம் இப்ப பார்த்து கொண்டிருப்பதெல்லாம் சிற்றின்பம்டா கண்ணா, இதை தாண்டி பேரின்பமும் ஒண்ணு இருக்குதுடா, அங்கதாண்டா உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்றேன், வாடா கண்ணா என்று அப்பா சொல்லவும், அப்பவும் என்னப்பா எனக்கு இதுதான்பா பேரின்பம், இதுலயே நான் அவ்வளவு நிறைய இன்பங்கள் எல்லாம் இருக்குது என்பதை நான் உணர்ந்துக்கிறேன்ப்பா, இதுதான்பா எனக்கு இன்பம் அப்படின்னு சொன்னதும் அப்ப அப்பாவும் அதை கேட்டுட்டு போயிட்டாங்க. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு வர்றாங்க. டேய் கிளம்பு என்று சொல்றாரு. இல்லப்பா நான் வரலப்பா, இப்போ கிளம்புனா இப்போ கிளம்ப இருபது வருஷம் கழிச்சு வர்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, இப்போ நீ கிளம்புறியா இல்லையா என்று சொல்றாங்க. அதுக்கு மகன் சொல்றாரு, அப்பா என்னப்பா எத்தனை வருஷமா நீங்க வந்து அன்பும் கருணையுமா தானே கூப்பிடுவீங்க, இப்ப என்னப்பா இவ்வளவு சத்தமிட்டு கூப்பிடுறீங்க என்று கேக்குறப்போ, ஏண்டா இத்தனை வருஷமா வந்தது உன் அப்பன் ஈசன் இல்ல, அந்த நான் எமன்டா, உன்னை கூப்பிட்டு போக தான் வந்திருக்கேன் என்று சொல்றாரு. அப்போ அவன்தான் அப்பாவா பார்க்கணும் ஒன்ற என்று சொன்னதுமே அவன் மகன்காரன் சொல்றாரு, அப்பாவை நான் பார்க்கணும் என்று சொன்னதுமே என்னை அனுப்பி வைத்ததே
அம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. ஸ்பூன் வரையில.
என்று கட்டளையிடுறார். ஒரு கதையாகத்தான் இதை பார்க்கணும் நம்ம. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, இறைத்தன்மை நம் மனம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்பது தெரியறதில்ல இல்லையா? இறைவன் நம்மிடம் எப்பொழுதுமே ஒவ்வொரு சனப்பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் நம் மனமானது எங் ஏற்க மறுக்கிறது. இறைவனிடம் பேசுவதற்கான மனநிலை நம்மிடம் ஏற்புத்தன்மை இல்லை. நம்மிடம் ஆயிரம் குற்றங்கள் சதா சர்வகாலமும் ஏதோ ஒன்ன நினைச்சு கொண்டேதான் குழப்பங்களுடன் பிரச்சனைகளுடனும் வாழ்கிறோம். இதனாலதான் நம் மனம் ஆஹ்.
இதுலயே நம்ம மனம் லயப்பட்டு அன் லயப்படுறதே அண்டி இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கோ அதன் வழி நடப்பதற்கோ நம்மிடம் நேரமும் இல்லை, அதற்கான முயற்சியும் இல்லை. கடவுள் எங்க இருக்கிறாருங்க? கடவுள் தேடுவோருக்கு கோயில் கருவறையில், உணர்ந்து தெளிந்தோருக்கு பரவெளியில் இல்லையா? ஒரு முறை இறைவன் எங்கேயோ இருக்கிறான் என்ற கேள்வி வந்தபோது, எங்கே இருக்கிறான் என்ற கேள்வி வந்தபோது இறைவனை அனைவரும் துரத்தினாங்க. எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும், இப்போது வேண்டும், எப்படி வேண்டும், இதையெல்லாம் வேண்டும் என்று ஒவ்வொருவருமே கிராமமாக நகரமாக ஒவ்வொருவரும் தேசமாக எங்கெங்கேயோ ஓடி பார்த்தாங்களாம். அப்ப கடவுள் என்ன செஞ்சாராம்? அவங்களால ஓடி ஒளிய முடியலையாம். அப்போ அப்பதான் இறைவனே இறைவனுக்கே புரிந்ததாம், மனிதர்கள் உள்நோக்கி செல்வதே இல்லை, அவர்களுடைய மனதை பற்றி அவர்களும் அறிந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கொள்வதே கிடையாது. அதனால மனிதனின் மனதுக்குள்ளேயே நம்ம தங்கி விடலாம் அப்படின்ட்டு அதுல இருந்து நம்ம அதுல இருந்து தான் நம்ம தன்னை பாதுகாத்து கொள்ளலாம். அதனால்தான் ஆஹ் மனிதனின் மனதிலேயே தங்கி விட்டதாகவும் கூறுவார்கள். இந்த கதையின் உட்பொருள் என்னன்னா, மனிதன் தன்னைத்தானே உணர்வதற்கான முயற்சியை அதிகமாக செய்வதே இல்லை என்பதுதான். அதாவது உள்நோக்கு முகமாக அவன் ஆவதே கிடையாது. உள்நோக்கு முகமாக ஆவதின் மூலமாகத்தான் நம் மனதை ஒருமுகப்படுத்தவும் முடியும். அதன் மூலமாக மட்டுமே தான் நாம் வெளிக்கொணர முடியும். பக்தி என்பது பொது சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து. பக்தி இல்லையெனில் எதுவும் கெட்டுவிடாது, ஒழுக்கம் இல்லையெனில் எல்லாம் கெட்டுவிடும். இறைநிலையோடு ஒருவர் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனையோடு இருப்பார்களோ அவர்கள் ஏற்பு எனும் உயர் மருந்து கொண்டு புத்திசாலியாகவும் திகழ்வார்கள். உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனந்தாங்க. குறை கூறுதல், கட்டளையிடுதல், வற்புறுத்தல் என்ற மூன்றையும் ஒழித்து விட்டோம் என்று சொன்னால் நாம் எல்லோருக்கும் நல்லவர்களாக மாறிவிடுவோம். ஒரு சிவாஜி கணேசன் பாடல்ல கூட நம்ம கே கேட்டிருப்போம். கடலளவே ஆனாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. இதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும்னு எவ்வளவு அழகான வரிகள்ல சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? இதே பக்தர் பக் பத்ரகிரியார் சொல்றாங்க தன்னை திருத்துதல்ன்ற கவில, இறைவா உனது சிருஷ்டியில் குறைபாடு காண்கிற நான் என் மனத்தகத்து உள்ள கேட்டை திருத்தி அமைக்க நினைப்பதில்லை. என்னை என்னை நான் ஒழுங்குபடுத்துவதும் இயல்பை தந்தருள்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பொருள் விளக்கம் என்னன்னா, பதைப்பதைப்பே வடிவெடுத்தவன் மற்றவர்களை சீர்படுத்துவதில் கண்ணும் கருத்துமாயிருக்கிறான். அறிஞன் தன்னை திருத்துதலில் கவனத்தை செலுத்துகிறான். தன்னை திருத்தும் அளவு உலகம் திருந்தியாக ஒருவனுக்கு காட்சி கொடுக்கிறது. புறக்கரணங்களை நேர்படுத்தினால் மட்டும் போதாது, மனத்தின் கண் எனும் வீணான எண்ணங்களும் சுயநலத்தையும் அகற்ற வேண்டும். மனமே உன்னை நீ நேர்மைப்படுத்திக் கொள் அப்படின்னு சொல்றாங்க. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலன்களையும் சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பக்த பத்ரகிரியார் அவர்கள் சொல்றாங்க. நம் வாழ்வில் இன்பம், துன் அமைதி, ஆரோக்கியம் மற்றும் அனைத்து செல்வங்களையும் அடைவதற்கான பாதை நம்முள்ளே இருந்தே தொடங்குகிறது. நம்முள்ளே ஏற்பு எனும் உயர் மருந்து எதிலும் காண பெற்றால் நம்முள் இருக்கும் பேராற்றல் அதற்கு வழிகாட்டும். நாம் அதை நம்பி முயற்சி செய்தால் மட்டும் போதுமானது. நிச்சயம் வெற்றி பெற்று காட்டுவோம். அன்பிற்கு உருவமில்லை, பாசத்திற்கு வடிவமில்லை, வாழ்வுக்கு வரம்பு இல்லை. உலகில் எவரும் நிரந்தரமில்லை. ஒரு முறை பிறப்போம், ஒரு முறை இறப்போம். இருக்கும் வரை ஏற்பு எனும் உயர்ந்த மருந்தோடு ஆனந்தமாயிருப்போம் என்று இச்சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இத்தனை நேரம் செவிமடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள். இந்த வாய்ப்பை நல்கிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், நார்வே மண்டலத்தின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.